வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது Tamil Nadu municipality administration and water supply board, அதிலிருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நம்மளுடைய ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். நாற்பத்தைந்து நாட்கள் அப்படின்றது இப்போ இருந்து இருக்குது. ஸோ இதில் வந்து எதை படிக்கணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும், நமக்கு வந்து எந்த சப்ஜெக்ட் முக்கியமானது, இந்த நாற்பத்தைந்து நாட்களை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம வந்து தேர்வுக்கு தயாராகிறது அப்படின்ற முழுமையான விளக்கத்தை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் ஸ்டடீஸ் சாரி இது டிப்ளமோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இது இந்த யூனிட்டில் இந்த பத்து யூனிட்டில் முந்நூறு மதிப்பெண்கள் அப்படின்றது கேட்பாங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியம். நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹை ரேஞ்சில் மார்க் வாங்க வைக்கக்கூடியது இந்த ஒரு டாபிக் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் ஒரு நூற்றி ஐம்பது, மொத்தமாக நானூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்றது. முதல்ல என்ன எழுதுகிறோம், எதுக்கு எக்ஸாம் எழுதுகிறோம், எவ்வளோ மார்க் வரும் அப்படின்றதுல கிளியர் கட்டாக இருந்தால் தான் நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது வார வாரம் வராது, மாதம் மாதம் வராது. ஒரு டைம் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருக்காங்க. இப்போ ஒரு சிலர் வந்துட்டு இன்ஜினியரிங் படிக்காமல் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களால் உங்கள் கம்யூனிட்டியில் உங்களோட போஸ்டிங்க்கு அவங்களால போட்டி போட முடியாது. ஸோ அப்படியே உங்கள் அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் ஏஜ் பாராக இருந்திருக்கலாம், ஏதோ சம் ரீசன்னால் அவங்க வந்து இந்த பர்டிகுலர் இப்போ நடக்க போகிற தேர்வுக்கு வந்து அவங்க உள்ளே வராமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் எல்லா எலிஜிபிளும் இருக்குது, நான் இந்த தேர்வு எழுதுறதுக்கு எல்லா வாய்ப்புமே எனக்கு இருக்குது அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. ஏன்னா சும்மா வாய்ப்பு அப்படின்றது எல்லா டைமும் வராது. ஒரு முறை வருது அப்படின்னா அதை தான் நம்ம தான் கெட்டியாக பிடிச்சிக்கணுமே தவிர அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கோம், அடுத்த எக்ஸாம் வரும் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்றது கான்செப்டே கிடையாது. அடுத்த எக்ஸாமில் என்ன வேணாலும் ஆகலாம், நமக்கு எலிஜிபிளே இல்லாமல் போகலாம், இல்லை ரொம்ப நாள் வரும், இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு வரலாம், இல்லை நமக்கு ஒன்றும் மறந்துருக்கலாம் படித்தது. ஸோ இப்போ இருக்கிற டைமிங், அதாவது இருக்கிறதுனா நீங்கள் வந்து இப்போ எலிஜிபிளாக இருக்கிறோம், எனக்கு இதுக்கு இந்த தேர்வு எழுத தகுதி இருக்குது, நான் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அதை தவிர நமக்கு வேறு எந்த ஒரு வேலையும் இல்லை. அதை விட முக்கியமானது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது அடிக்கடி வராது. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் வந்து நல்லா கவனத்தில் வச்சுக்கங்க. ஏன்னா கிடைக்கிற வாய்ப்பை தவற விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வாய்ப்பு கூட கிடைக்காம போயிடும். ஸோ அதை மட்டும் தவற விடாமல் பார்த்துக்கிங்க. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ ஸ்டடி பிளான் அப்படின்றது பார்த்துருவோம். மொத்தமாக நாற்பத்தைந்து நாட்கள் இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு நாள் மூணு பின்ன நமக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிளான் போடுறோம் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு மதிப்பெண்கள். ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, டிப்ளமோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து முந்நூறு மதிப்பெண்கள் அப்படின்றது உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பரில் இருக்குது. ஸோ இந்த முந்நூறு மதிப்பெண்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஒரு யூனிட் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட் இருக்குது. ஸோ ஒரு யூனிட்டுக்கு மினிமம் ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்கள், இரண்டுலேருந்து மூன்று நாட்கள் வந்து டைம் எடுத்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளில் உங்களால் பத்து யூனிட்டையும் முடிச்சிட முடியும். ஸோ அவ்வளோதான். நம்ம யூனிட் வைஸுமே மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பத்து யூனிட்டுக்குமே தனித்தனியாக மெட்டீரியல், தனித்தனி பிடிஎஃபாக வந்து மெட்டீரியல் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். தேவை அப்படின்ற நபர்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். பெய்டு மெட்டீரியல் தான், ஓகேங்களா? இது டூ டு த்ரீ டேஸில் வந்து இதை முடிக்கிறீங்க, ஒரு யூனிட்டை ரெண்டு நாளில் மூணு நாளில் முடிக்கிறீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற மெட்டீரியலில் ஒரு டைம் வாசிச்சா கூட போதும். ஏன்னா நம்ம வந்து புதுசாக ஒன்று பார்க்க போகிறதில்ல. இன்ஜினியரிங் படிச்சிருப்போம், ஸ்கூலில் படிச்சிருப்போம், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அதை ரீகால், நம்ம மூளைக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கிறத வெளியில் எடுத்து விட்றோம், அவ்வளோதான். ஒரு டைம் ரெண்டு முறை, அதாவது ஒரு முறைக்கு ரெண்டு முறை வாசிச்சுட்டு போனீங்கன்னா கூட உங்களால் சூஸ் the ஆன்சரில் கண்டிப்பாக சூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம தியரட்டிக்கலாக எழுதுனா தான் கண்டிப்பாக அப்படியே மக்கப் பண்ணிக்கிட்டு போயிட்டு அதை பேராகிராஃபாக எழுத போகிறோம். பட் இங்கே அப்படி கிடையாது, கான்செப்ட் தான். அது வந்து ஜஸ்ட் நமக்கு ரீகால் ஆகிடுச்சு, ஓகே இந்த கொஷின் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, மேபி இதுதான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு ஃப்ளூக்கில் போட்டாலும் உங்களுக்கு அதே மார்க்கு தான் கிடைக்கும். இல்லை கான்ஃபிடென்ட்டாக தெரியும் அப்படின்னு போட்டாலும் அதே மார்க்கு தான் கிடைக்கும். நமக்கு இங்கே வந்து தெரியணும், அவ்வளோதான். நம்ம வந்து ரீகால் பண்ணணும். அதனால் ஒரு இரண்டு நாட்கள் நம்ம கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் படித்தாலே போதும். ஏன்னா ஒரு டாப்பிக்கு ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு கொஷின் அப்படின்றது கொடுத்துரும் ஒரு யூனிட்டுக்கே. ஸோ ஆல்மோஸ்ட் பத்து யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ஐயாயிரம் கொஷின் வரை வரும். ஸோ அப்படிங்கும்போது அந்த அஞ்சாயிரம் கொஷின்லேருந்து இரநூறு கொஷின் அப்படின்றது கண்டிப்பாக ஷூர்லி பாசிபிள். எனக்கு தெரிஞ்சு நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலில் நூற்றி தொண்ணூறு கேள்விகள் அப்படின்றது வந்துடும். ஸோ ஒரு பத்து கேள்விகள் தான் இதிலிருந்து இடம்பெறாமல் போகலாம். அதுவும் யூனிட் பத்து யூனிட்டில் மட்டும் சொல்கிறேன், உங்களோட மேஜர் பேப்பரில் மட்டுமே சொல்கிறேன். அது இல்லாமல் ஜிஎஸ்எல் இருக்குது, ஸோ அதை அப்புறம் பார்த்துப்போம். ஸோ இந்த ரேஞ்சில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபது இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளுக்குள்ளே வந்து இதை முடிச்சிட முடியும். அடுத்து வந்து நமக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்கள் அப்படின்றது எக்ஸஸாக டைம் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறது வந்து ஜிஎஸ். ஜிஎஸ்சில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள்லாம் உங்களுக்கு வந்து ஜிஎஸ்சில் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட்னே சொல்லலாம். ஸோ ஆல்மோஸ்ட் ஏன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அப்புறம் சயின்ஸு, சோ அதாவது science and social plus current affair, maths, இது எல்லாமே சேர்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்து யூனிட் அப்படின்றது வந்துடும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு ஒன்று ஒன்றரை நாள் ஒரு நாள் டைம் எடுத்திங்கன்னா பத்து பதினஞ்சு நாட்கள் அப்படின்றது முடிஞ்சிடும். மீதி வந்து ஒரு ஃபைவ் டேஸ் உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் இருக்கும். அந்த ஃபைவ் டேஸில் இதுக்கப்புறம் அதாவது என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி நம்ம படித்ததை அப்படி ஒரு ரீகால் அப்படின்றது ஒரு த்ரீ டேஸில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா மீதி வந்து ஒரு கடைசியாக ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் வந்து பெண்டிங்கில் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு தேர்வை போய் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கலாம். ஏன்னா ஒரே ஒரு முறை படிச்சுட்டு நம்ம போயிட்டு தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம படித்ததை கடைசி ஐந்து நாட்களில் ஒரு ஒரு ரீகால் அப்படின்றது பண்ணணும். ஸோ கடைசி ஐந்து நாட்கள் எதையும் புதுசாக படித்து நான் புதுசாக எதாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எதுவும் யாரும் எதுவும் பண்ண தேவையில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ, இல்லை இப்போ இதுக்கப்புறம் தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே, இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களில் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து கடைசி ஒரு ஐந்து நாட்களில் ரீகால் பண்ணுங்கள். ஏன்னா ரீகால் பண்ணிங்கன்னா அப்படின்னா தான் தேர்வில் போயிட்டு நம்மளால் கரெக்டான முறையில் எழுத முடியும். இப்போ நான் இப்போ ஃபஸ்ட்டு அதாவது மேஜர் சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு யூனிட் படிக்கிறேன் அப்படின்னா இதை ரீகால் பண்ணாமல் நேராக போய் தேர்வில் எழுதுனீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி படித்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நம்மளால் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ரீகால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளே நம்ம இதை படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு தாட் வரும். ஸோ அதனால் ஈஸியாக தேர்வு வந்து நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், கடைசி ஒரு ஐந்து நாட்கள் அப்படின்றது ரீகாலுக்காக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மெத்தடில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஜிஎஸ் அல்லது தமிழ் இதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுடைய மெயின் சப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி மார்க் மட்டும்தான். நீங்கள் வந்து ஓரளவுக்கு அதில் மார்க் எடுத்தாலே போதும். ஜஸ்ட்டு ஒரு நாற்பது பர்சன்டேஜ், அதாவது நாற்பது பர்சன்டேஜ்னால் அறுபது மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறுபது மார்க் எடுத்தாலே உங்களுக்கு போதுமான மதிப்பெண்கள் அப்படின்றது கிடச்சிரும். ஸோ நீங்கள் தொண்ணூறு எடுத்தாலும் அதே தான், நூற்றம்பதுக்கு நூற்றி நாற்பத்தி ஒம்பது எடுத்தாலும் நீங்கள் தமிழில் எலிஜிபிள் அவ்வளோதானே தவிர அதில் வந்து ஸ்கோரிங் மார்க்கோ இல்லை கட் ஆஃப் மார்க்லேயோ வந்து அது வராது. அதனால தான் சொல்கிறோம், தமிழ் அப்படின்றத லைட்டாக ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுற அளவுக்கு பார்த்துக்குங்க. அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேணாம். பட் நம்ம மெட்டீரியலாக கொடுக்கும்போது உங்களுக்கு தமிழ் கொடுத்துருவோம், ஜிஎஸ் எல்லாமே எல்லா டாபிக்ஸுமே கொடுத்துருவோம். அதே போல் இதில் பத்து யூனிட்டுமே கவர் ஆகிடும். ஸோ எல்லாமே சேர்த்து தான் நீங்கள் வந்துட்டு இப்போ அறநூறு மார்க்கு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அறநூறு மார்க்குமே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இன்டர்வியூ அப்படின்றது அதுக்கும் கைடன்ஸ் அப்படின்றது கொடுத்துரும். ஸோ ஆல்மோஸ்ட் இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும், எப்படி நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே, என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கைடன்ஸ் கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே டோட்டலாக நீங்கள் எத்தனை மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுறீங்களோ, எத்தனை மதிப்பெண்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ அது எல்லாமே நம்மளோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு அமையும். ஸோ ஓகேங்களா? ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பேமெண்ட் பே பண்ணிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ மெட்டீரியலில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து இது அறிவை தான் வளர்த்துக்க போகிறோமே தவிர வேறு எதுவும் இது பண்ண போகிறதில்ல. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவோ இல்லை வேறு ஏதோ பர்பஸ்க்காகவோ நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் அப்படின்னு செலவு பண்ணுவோம். ஸோ மினிமம் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு அஞ்சாயிரம் ஆறாயிரம் செலவு பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு வர்றது அது ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் செலவு பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போகிறதில்ல, அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். கண்டிப்பாக நம்மளுடைய அறிவு வளர போகுது, அது மூலிமா தேர்வு நல்ல முறையில் எழுத தான் போகிறோம். ஸோ இதுவும் ஒரு எல்லாத்துக்கும் சந்தோஷம் கொடுக்குற, அதாவது தேர்வு நல்லா எழுதி வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட பரம்பரையே நல்லாயிருக்கும், நம்மளோட ஃப்யூச்சரே நல்லாயிருக்கும், ஸோ சுற்றி இருக்கிற ஃபேமிலிஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஒரு பத்து மார்க் கிடச்சிருந்தா போதுமே அப்படின்ற மாதிரி தோணும். அதாவது நம்ம நாலேஜபிள் பர்சனாக இருப்போம், இருந்தாலும் ஒரு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் இன்னும் ஒரு பத்து பத்து மார்க் இருந்துச்சுன்னா பயப்படாமல் இருக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டு வரும் பாருங்க. அது வந்து கட் ஆஃப்குள்ளே வருவோமா வரமாட்டோமா அப்படின்ற ஒரு சமயத்தில் அந்த ஒரு சந்தேகமும் அந்த ஒரு பயமும் பதட்டமும் வந்து நமக்கு ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான நிலைமையில போயிட்டு நீங்கள் இருக்க வேணாம். ஏன்னா கடைசி பத்து மார்க் வேணும் அப்படின்றது நம்ம கொடுக்குற மெட்டீரியல் மூலயமா வெறும் பத்து மார்க், அதாவது நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருந்துட்டு போங்க. நான் கொடுக்குற மெட்டீரியல் மூலமா ஒரு ஒரு பத்து மார்க்கோ இல்லை ஒரு பதினஞ்சு மார்க்கோ உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு அது போனஸ் தான். ஸோ அந்த பத்து மார்க்குக்காக நம்ம எவ்வளோ கோடி வேணால் செலவு பண்ணலாம். அதை தான் நான் சொல்லுவேன், உண்மை அதுதான். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு மார்க்கு அப்படிங்கிறதுல ஆயிரம் பேர் பின்னாடி போவோம். ஸோ ஒரு மார்க்கில் எவ்வளோ பேர் ரிசல்ட்டில் கட் ஆஃபில் உள்ளே வராமல் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், நமக்கு ஒரு ஒரு மார்க்கும் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதனால் படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க, தெளிவாக குழப்பம் இல்லாமல் படிச்சுக்கங்க. வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.